எல்லாருக்கும் வணக்கம் நான் வந்து சதுப்பு நிலங்கள் சார்ந்து வடச்சென்னையில் வந்து வேலைகளை வந்து செஞ்சுட்டு வரோம் இப்போது நக்கீரன் ஐயா சொன்னார் சோலை காடுகள் வந்து தண்ணியை உற்பத்தி வந்து பண்ணி நமக்கு அனுப்புது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி கடலில் சேர்ற இடம் சதுப்பு நிலத்தை உருவாக்கியிருக்கோம் அந்த பகுதியில் தான் வந்து வேலைகளை செஞ்சிட்ருக்கோம் இங்கே இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கு ஆனால் இங்கேருந்து வெளியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணுன்னா ஒரு ஆறை வந்து கிராஸ் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே கொசஸ்தலை ஆறுன்ட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க வட சென்னை வந்து வெள்ளத்தால் மூழ்காமல் இருக்குன்னா அந்த ஆறு தான் வந்து முக்கியமான காரணம் அந்த ஆறு எடுத்துகிட்டு போகிற தண்ணி வந்து அங்கே தேங்கி நிற்கும் கடல்கிட்ட உள்ளே எடுத்தோடனே உள்ளே போக முடியாது சின்ன ஒரு வழி தான் இருக்கும் கடல் தண்ணி ஆறு மணி நேரம் வந்து அந்த ஆற்றுக்குள்ளே வரும் ஆறு வந்து ஆறு மணி நேரம் கடலுக்குள்ளே போகும் இது சுழற்சியாக வந்து நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த இடத்துல சதுப்பு நிலம் வந்து உருவாக ஆரம்பிக்கும் சதுப்பு நிலத்தை நம்மளால வந்து வெளியில் தூரமாக இருந்து பார்த்துருப்போம் உள்ள கிட்ட நெருங்கி பார்த்துருக்க மாட்டோம் ஏன்னா அங்கே ஃபுல்லாக வண்டல் மண் இருக்கும் அது சதுப்பு நிலத்தில் இறங்கணும்னா நம்ம முட்டி கால் வந்து உள்ளே போயிடும் அந்த அளவுக்கு வண்டல் மண்ணை அங்கே இருக்கக்கூடிய கீஸ்டோன் ஸ்பீஸ்னு சொல்லக்கூடிய அலையாத்தி தாவரங்கள் வந்து அங்கே வளர்ந்துருக்கும் மற்ற மரங்களை நம்ம பார்த்துருப்போம் வேர்கள் வந்து உள்ளே இருக்கும் இந்த அலையாத்தி தாவரங்களுக்கு வேர்கள் உள்ளே போயிட்டு மேலே வந்து ஒரு குச்சி குச்சியாக வந்து நின்றுட்டு வேர்கள் வழியாக சுவாசிச்சுட்டு இந்த செடிகள் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பார்டரில் இருக்கக்கூடிய ஒரு தடுப்பணை மாதிரி பெரிய அலை ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய சுனாமி வந்தது இல்லை அப்போ வந்து இந்த அலையாட்டி தாவரங்களை பற்றி அதிகமாக பேசிகிட்டு இருந்தோம் ஏன் அப்படின்னா வந்து அவ்வளோ பெரிய அலைகளையே வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி இந்த காடுகளுக்கு வந்து இருந்தது இந்த காடுகளோட இலைகள் வந்து அங்கே இருக்கக்கூடிய உப்பு தண்ணியை சுத்தம் படுத்தும் அதோடைய இலைகளை எடுத்து பின்பக்கம் திரும்பி பார்த்தோன்னா உப்பு வந்து அதில் பூத்து இருக்கும் இது வந்து ஒரு காடு அப்படியே டென்ஸாக வந்து ஃபார்ம் ஆகியிருக்கிறதால மற்ற உயிரினங்களுக்கு அங்கே வந்து குஞ்சு பொறிச்சிட்டு போவோம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு வகையான பல வகையான பூச்சிகள் வந்து அங்கதான் இருக்கு இதுக்காக வந்து மீன்கள் வந்து அந்த இடத்துக்கு வரும் மீன்களை தேடி வந்து மற்ற மீன்கள் வரும் அது ஒரு பாதுகாப்பு அரணாக செயல்படும் இது அங்கே இருக்கக்கூடிய மீனவ பெண்கள் குறிப்பாக வந்து இருளர் பெண்களுக்கு அங்கே வந்து எரா தொழில் பண்ணுறதுக்கான முக்கியமான இடம் வந்து இந்த அலையாத்தி தாவரங்களும் அங்கே இருக்கக்கூடிய சதுப்பு நிலங்களும் தான் காலநிலை மாற்றம் இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனை ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா பத்து லட்சம் உயிரினங்களை வந்து நம்ம வந்து அழிவு விளிம்புல வந்து எடுத்துட்டு வந்து நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுல வந்து இன்னும் பத்து வருஷத்துல இருக்கக்கூடிய பல உயிரினங்களை முற்றிலுமா நம்ம அழிச்சிருவோம் காலநிலை மாற்றங்களனால ஒரு அழிவை நோக்கி நம்ம பூமியை வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் இது இது வரைக்கும் அஞ்சு தடவை நடந்திருக்கு இந்த தடவை தான் இந்த இயற்கையை அவன் பண்ண செயல்களால அந்த பட்டனை வந்து அழுத்தத்துக்காக ரொம்ப வேகமா வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்கோம் இந்த அலையாத்தி தாவரங்கள் என்ன பண்ணுனா அந்த இடத்த வந்து தண்ணியை தேங்க வச்சு குளுமையாக வச்சுக்கும் இப்படி வச்சுக்கிறதால அங்கே கார்பனாக இருக்கட்டும் இல்லை மீத்தேனாக இருக்கட்டும் இல்லைனா வந்து இந்த நதிகள் வழியாக அடிச்சுட்டு வரக்கூடிய எல்லா கழிவுகளையும் வந்து தனக்குள்ளே சேமித்து வச்சுட்டு இருக்கோம் இந்த வேர்களும் அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களும் அந்த கழிவுகளை வந்து உடச்சி சின்ன சின்னதாக ஆக்கிட்டு மண்ணுக்குள்ளே புதைச்சிருக்கும் ஒரு சதுப்பு நிலத்தை நம்ம அழிக்கிறோம் அப்படின்னா காடை எந்த அளவுக்கு அழிச்சா வந்து வாயுக்கள் விசவாயுவோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மீத்தேன் வருமோ அதை விட பல மடங்கு சதுப்பு நிலத்தை அழிக்கும் போது வரும் அந்த சதுப்பு நிலத்துக்கு மேலே தான் வந்து நம்மளுடைய தொழிற்சாலைகள் எல்லாத்தையுமே வந்து கட்டி வச்சிருக்கோம் நம்மளுடைய ஃபெர்டிலைசராக இருக்கட்டும் இல்லைனா அங்கே இருக்கக்கூடிய தெர்மல் பவர் பிளான்ஸாக இருக்கோம் இது எல்லாமே அது மேலே தான் கட்டியிருக்கோம் இதை கடந்து அந்த தாவரங்களோட முக்கியமான தன்மையை பார்த்தோன்னா இவ்வளோ வளம் இருக்கிறதால அங்கே வந்து மீன் வளம் அதாவது மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து பெருகுது இதை முற்றிலுமாக அழிச்சிட்டு இருக்கோம் கொல்கட்டா மாதிரியான நகரங்களை பார்த்தோன்னா அவங்களுடைய கழிவுகள் ஃபுல்லாகவே அந்த சதுப்பு நிலத்துக்குள்ளே போயிட்டு சுத்திகரித்து மறுபடியும் சிட்டிக்கு வந்து அது வந்து உணவாக வந்துட்டுருக்கு அப்படிப்பட்ட சதுப்பு நிலம் ஒன்று தான் வந்து நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் அங்கே இருக்க பள்ளிக்கரணை வந்து ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் இருந்தது இப்போ அதில் இருக்க தொண்ணூறு சதவீதம் அடிச்சிட்டோம் அழிச்சிட்டு இப்போ தண்ணிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா அங்கே பள்ளிக்கரணையிலேருந்து நம்ம ஈசிஆர் நோக்கி போட்டோம்னா நெம்லிச்சேரியில் டீசாலினேஷன் பிளான்ட்டுன்னு சொல்லி அமைச்சிட்ருப்போம் அந்த டீசாலினேஷன் பிளான்ட்னா இங்கே சதுப்பு நிலம் ஏற்கனவே தண்ணியை தேங்க வச்சு நமக்கு நிலத்தடி நீரை பெருக்கிட்டு இருக்கு டீசாலினேஷன் பிளான்ட் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடல் தண்ணியை எடுத்து நான் வந்து நல்ல தண்ணியாக மாற்றுறேன் அப்படின்னு ஒரு திட்டம் அந்த கடல் தண்ணியை எடுத்துகிட்டு போடக்கூடிய பைப்லைன்ஸுக்கு பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காங்கிரீட்ல நம்ம வந்து போட்டு அதை சேவ் பண்ணி வச்சிருப்போம் இது என்ன பண்ணுதுன்னா கடல் அரிப்பை வந்து உண்டாக்கும் நம்ம தமிழக கடற்கரை ஃபுல்லாகவே பார்த்தோம்னா கடல் அரிப்பு வந்து பொண்ணு துறைமுகங்களாகலாம் ஏற்பட்டுருக்கோம் இன்னொன்று இந்த நெம்லிச்சேரி மாதிரியான இன் இன்பைப் எடுக்கக்கூடிய இடங்களில் வந்து இந்த அரிப்பு வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும் இந்த விஷயங்களை நம்ம தடுக்கணும்னா சதுப்பு நிலத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் இப்போ இங்கே கரண்ட்டாக வந்து போயிட்டு இருக்க பிரச்சனை கொடுங்கியூரை பற்றி உங்களுக்கு தெரியும் அது ஒரு சதுப்பு நிலப்பகுதி சென்னையோட மொத்தமட்ட கழிவுமே தான் இருக்குது அது பக்கத்தில் ஒரு சின்ன இடம் இருக்கு இன்னமும் அங்கே நாங்கள் ஆய்வு பண்ணதில் அந்த சின்ன இடத்துல ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பறவைகள் வந்து அங்கே இருக்குது அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிட்டியோட குப்பையை எரித்து நான் மின்சாரம் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ திட்டங்கள் வந்து அங்கே இருக்காங்க இல்லை ஆய்வு பண்ணி இங்கே வந்து முக்கியமான தாவரங்கள் இருக்குது அலையாத்தி விஷயங்கள் இருக்குன்னு சொன்னோன்னா சரி நாங்கள் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்படி வந்தோன்னா அங்கே இருக்குது குப்பை கொடைங்கூர் குப்பமேட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை அங்கே கொட்டி வந்து டம்ப் இருக்காங்க புலிகள் வாழக்கூடிய இடம் வந்து எவ்வளவு முக்கியமான இடம் எந்த மாதிரியான பல்லுயிர் சூழல் வந்து இருக்கும் அப்படின்னு தெரியும் பெங்காலில் புலிகள் வாழக்கூடிய இடம்தான் இந்த சதுப்பு நில பகுதிகள் சதுப்பு நிலத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து கடற்கரையையும் காற்றையும் அந்த தன்மையும் எடுத்து போராட முடியும் அந்த கடற்கரை நகரங்களை வந்து நம்ம காப்பாற்ற முடியும் வாய்ப்புக்கு நன்றி தொடர்ந்து கவிஞர் ஜெயபாஸ்கரின் கவிதைகள் காணொலியாக மனிதா நீ ஒரு மரம் நடுவாயா மனிதா நீ ஒரு மரம் நடுவாயா மானுடம் வாழ்வதற்கு நமது மானுடம் வாழ்வதற்கு மனிதருக்கெல்லாம் கரங்கள் இருப்பதே மரங்களை நடுவதற்கு மண்ணில் மரங்களை நடுவதற்கு பச்சிளஞ்செடியை பூமியில் நடுவது பரவச உணர்வாகும் அதன் பயன்கள் பலவாகும் பசுமை ததும்பும் ஒவ்வொரு மரமும் பறவைகள் வீடாகும் பாடும் தேனியின் கூடாகும் வனிதா நீ ஒரு மரம் நடுவாயா நெய்யில் மூழ்கிய விளக்கு திரியென நிலத்தில் வேர்வெடிக்கும் வேர்கள் நீண்டு நீர் குடிக்கும் நிலத்துக்கு மேலே நெடுஞ்சுடரை போல் நிமிர்ந்து தலையசைக்கும் இயற்கை நமக்கென விளக்கிருக்கும் தலைக்கு மேலே தாயின் முந்தானை தவிழ்வது போலிருக்கும் மரங்கள் தரையில் நிழல் விரிக்கும் ஒரு விதை எழுந்து ஒரு மரமாகி உலகிற்கு உணவளிக்கும் அதனால் ஒரு கோடி உயிர் பிழைக்கும் தனித்து உயரும் ஒவ்வொரு மரமும் தன்னந்தனி நகரம் பசும் தழையாலான சிகரம் உயிரென வரிசை ஒவ்வொன்றுக்கும் மரம் உயிர்கோபுரம் மனிதா நீ ஒரு மரம் நடுவாயா கவிஞர் ஜெயபாஸ்கரன் வெட்டும் போதும் பூக்களை உதிர்கின்றன மரங்கள் தொடர்ந்து பேச ஜியோ டாமின் இவர் பூவிலகன் நண்பர்கள் குழுவில் பத்து ஆண்டுகளாக தன்னார்வலராக பணியாற்றி வருகிறார் கதவை திறங்கள் அவை உள்ளே வரட்டும் ரொம்ப கத்தான ஆள நீங்க அம்பலமாகட்டும் போலி தீர்வுகள் என்றின என்கின்ற நூலை எழுதிய ஜியோ டாமின் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் மரங்களின் பெயரால் இங்கு பல்லா